Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யோ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? யோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இ கூட்டல் ஓ யோ, இ கூட்டல் ஓ யோ, இ கூட்டல் ஓ யோ. சொல்லுங்க. சரி, ஏற்கனவே ஏயா இ யு யு ஏ ஏ ஐ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ யோ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம். கை யோ இப்ப இம் கையொப்பம், கை யோ இப்ப இம் கையொப்பம், கை யோ இப்ப இம் கையொப்பம். நீங்கள் சொல்லுங்கள். சரி, அடுத்து பாருங்க. வாயோலி வாயோலி, வாயோலி வாயோலி, வாயோலி வாயோலி. நீங்கள் சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. நா யோ இன்றை இப் பா இர் நாயொன்றை பார். நா யோ இன்றை இப் பா இர் நாயொன்றை பார். நா யோ இன்றை இப் பா இர் நாயொன்றை பார். நீங்கள் சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. கையோ இன்றை இக்காயிட்டு கையொன்றை காட்டு. கையோ இன்றை இக்காயிட்டு கையொன்றை காட்டு. கையோ இன்றை இக்காயிட்டு கையொன்றை காட்டு. சொல்லுங்க நீங்க. சரி, அடுத்து பாருங்க. காயோ இன்று தா காயொன்று தா. காயோ இன்று தா காயொன்று தா. காயோ இன்று தா காயொன்று தா. நீங்க சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. க நீ யோ இன்று தா கனியொன்று தா. க நீ யோ இன்று தா கனியொன்று தா. க நீ யோ இன்று தா கனியொன்று தா. நீங்க சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. பாயோ இன்றை ஏடு பாயொன்றை எடு. பாயோ இன்றை ஏடு பாயொன்றை எடு. பாயோ இன்றை ஏடு பாயொன்றை எடு. நீங்க சொல்லுங்க.
சரி, அடுத்து பாருங்க. ஏ நீ யோ இன்று தா, ஏனி ஒன்று தா. ஏ நீ யோ இன்று தா, ஏனி ஒன்று தா. ஏ நீ யோ இன்று தா, ஏனி ஒன்று தா. நீங்கள் சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. ம நீ யோ இன்று தா, மணி ஒன்று தா. ம நீ யோ இன்று தா, மணி ஒன்று தா. ம நீ யோ இன்று தா, மணி ஒன்று தா. நீங்கள் சொல்லுங்க. சரி, திரும்ப ஒரு தடவை பார்க்கலாமா? கையோ இப்ப இம் கையொப்பம். வாயோலி வாயோலி. நாயோ இன்றை இப்பாயிர் நாயொன்றை பார். கையோ இன்றை இக்கா இட்டு கையொன்றை காட்டு. காயோ இன்று தா காயொன்று தா. கனியோ இன்று தா கனியொன்று தா. பாயோ இன்றை ஏடு பாயொன்றை எடு. ஏ நீ யோ இன்று தா ஏணி ஒன்று தா. ம நீ யோ இன்று தா மணி ஒன்று தா. சரி, இப்போ இந்த 9 வார்த்தைகள் நீங்கள் படிச்சீங்க. இதை இன்னும் நல்லா படிக்கணும்னா நோட் எடுத்து எழுதணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் பெரியது. கையோ இன்றை இக் கையொன்றை காயிட்டு காட்டு, கையொன்றை காட்டுன்னு இருக்குது. அப்போ இதை வந்து 5 தடவை எழுதுனா மனசில் பதியாது, 10 தடவை எழுதணும், சொல்லிக்கிட்டே எழுதணும். யோ அப்படிங்கிறது ஒரே எழுத்து, ஒத்த கொம்பு ஏ துணை எழுத்து, இந்த 3 சேர்ந்து ஒரே எழுத்து யோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? யோ. அது நீங்கள் கரெக்டாக தெரியணும். யோ எழுத்துலாம் எங்கெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கணும். சரியா? நோட் எடுத்து க நீ யோ இன்று தா கனி ஒன்று தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதும்போது இது என்ன எழுத்து, இந்த வார்த்தை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி நல்லா 10 தடவை சொல்லிக்கிட்டே எழுதும்போது உங்களுக்கு இந்த எழுத்துக்களும் தெரியும், வார்த்தைகளும் தெரியும். அப்புறம் வாசிக்க சொன்னால் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? கையோ இப்பையும் கையொப்பம்னு வாசிக்க மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க? கையொப்பம், வாயொலி, நாயொன்றை பார், கையொன்றை காட்டு, காயொன்று தா, கனியொன்று தா, பாயொன்றை எடு, மணி ஏணி ஒன்று தா, மணி ஒன்று தா அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. சரியா? இதே மாதிரி யோ எழுத்து வரும் சொற்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.